விவசாயிகளுடைய பிள்ளைகள் தான் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பயன்பெற்றோம். இப்போ வந்து அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏழை பெண்கள், எங்களை மாதிரி விவசாயிகளுடைய பிள்ளைகள் வந்து வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவர், விவசாயிகளோட விவசாயிகளாக இருக்காரு. அதோடு மட்டுமில்ல, ஐயா வந்து டெல்டா மாவட்டங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவித்த ஒரே தலைவர் நம்ம எடப்பாடியார் தான்.
அந்த அருவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அருவியிலேருந்து 29 குளத்துக்கு தண்ணீர் அந்த இதுலேருந்து தான் போகுது. அது செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு அருவி, காமராஜரால் தயாரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த அருவி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை அடைச்சி வச்சுக்கிட்டு வனத்துறை வந்து கையகப்படுத்திட்டு அந்த பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருந்து மாற்றிக்கிட்டு அவங்க விவசாயிகளை போய் அந்த இதை சுத்தப்படுத்துறதுக்கோ தூர்வாரதுக்கோ அனுமதிக்கிறதும் கிடையாது. அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த அருவி வந்து பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அறிவிச்சாங்க. இதில் யாரும் மாற்ற மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் சொன்னதோட சரி, இப்போ வரைக்கும் வனத்துறை முழுக்க முழுக்க கண்ட்ரோலில் எடுத்துட்டு இப்படி சில கட்டுப்பாடுகளை வேறு இருக்குது.
அந்த இடத்தை வந்து இப்போ திமுக அரசு வந்து 129 ஏக்கர் இடத்தை கையகப்படுத்தி சிப்காட்டுக்கு ஒரு பேர்ல வந்து சிப்காட்டு அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு குண்டாலுக்கு வந்து அவங்க சொன்ன விஷயம் வந்து 2500 ரூபா தாரம்னு சொன்னாங்க. 5 ஆண்டு காலம் முடிஞ்சும் மத்திய சர்க்காரு 2450 ரூபா கொடுக்கு. இவங்க ஒரு ரூபா போனஸ்ன்னு சொல்லி 2025 லாஸ்டில் நாங்கள் 2500 ரூபாய் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தவறான செய்தி. ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி அந்த மாநிலங்களில் விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுக்காங்க. ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாநிலங்களுடைய பின்பற்றி ஒரு ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு 20,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கினாம்னு சொன்னா ஆண்டாண்டு காலம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் செழிக்கும்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலத்திலே பல்வேறு விவசாய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் ஆளுகிற திமுக அரசு எப்படியெல்லாம் விவசாய மக்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை வஞ்சித்திருக்கிறது என்பது குறித்து விவசாயிகளுடைய பாதுகாவலனாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswamiயிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள். சார், என்ன கோரிக்கை கொடுத்திருக்கீங்க? அரசாங்கம், திமுக அரசு உங்களை எப்படி வஞ்சித்திருக்கிறது?
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி உடைய அனைத்து சங்கங்கள், விவசாயிகள் சங்கங்கள் சார்பாக இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் மிக முக்கியமான கோரிக்கைகள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளுடைய பிரச்சனை. இந்த பகுதிகளில் உள்ள காட்டு யானைகள்லாம் அதிகமாக வந்து விளைநிலங்களெல்லாம் சேதப்படுத்துது. அதே மாதிரி காட்டுப்பன்றி கிட்டத்தட்ட மாவட்டத்துடைய உள்பகுதி வரைக்கும் இப்போ எல்லா மிருகங்களும் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு இங்குள்ள விவசாயங்களை பண்ணவே முடியலை.
பல ஏக்கர் ஹெக்டேர் அளவில் உள்ள தென்னை மரங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. இன்னும் அதற்கான முடிவுகளோ அதற்கான எந்த ஒரு தீர்வு இந்த அரசாங்கம் எடுக்கவும் இல்லை. அது போக விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடுகளை அவங்க வழங்கவில்லை. இது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பழைய குற்றாலம் அருவி இருக்குது. இதை வந்து நீண்ட நெடு காலமாக வனத்துறை கையகப்படுத்தக்கூடாதுன்னு இங்கே உள்ள அனைத்து விவசாயிகளும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அருவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அருவியிலேருந்து 29 குளத்துக்கு தண்ணீர் அந்த இதுலேருந்து தான் போகுது. அது செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு அருவி, காமராஜரால் தயாரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த அருவி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை அடைச்சி வச்சுக்கிட்டு வனத்துறை வந்து கையகப்படுத்திட்டு அந்த பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருந்து மாற்றிக்கிட்டு அவங்க விவசாயிகளை போய் அந்த இதை சுத்தப்படுத்துறதுக்கோ தூர்வாரதுக்கோ அனுமதிக்கிறதும் கிடையாது. இங்கேருந்து போகிற சுற்றுலா மக்களையும் வந்து என்ன பண்ணுறது கிடையாது. 6 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலேன்னு ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நீர்வளத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு சட்டசபையில் நம்மளுடைய கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி அவர்களும் நம்மளுடைய அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எக்ஸ். சுப்பையா அவர்களும் உத்தரவு என்னன்னு சட்டசபையில் கேட்டாங்க. கேட்டதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த அருவி வந்து பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அறிவிச்சாங்க. இதில் யாரும் மாற்ற மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் சொன்னதோட சரி, இப்போ வரைக்கும் வனத்துறை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் எடுத்துட்டு இப்படி சில கட்டுப்பாடுகள் வர இருக்குது. இந்த மாவட்டத்தில் அதிகப்படியான விவசாயிகளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த மாவட்டமானது விவசாயத்தை சார்ந்து இருக்கிற மாவட்டம்.
அதாவது 1979 MG Ramachandran முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வேளாண் பல்கலைக்கழகத்துக்கென, அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் கோவிலாங்குளம் உடைய கிராமத்தை தத்தெடுத்து பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்தை வந்து இப்போ திமுக அரசு வந்து 129 ஏக்கர் இடத்தை கையகப்படுத்தி சிப்காட்டுக்கு ஒரு பேர்ல வந்து சிப்காட்டு அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே உடனடியா அந்த சிப்காட்டை அப்புறப்படுத்தி வேளாண் பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு தொழில் முனைவோர்களுக்கு உருவாக்கக்கூடிய விஷயங்களை எடுக்கணுங்கிறது எங்க கோரிக்கையா இருக்கு. அதோடு மட்டுமில்ல, நெல்லுக்கு வந்து ஒரு குண்டாலுக்கு வந்து அவங்க சொன்ன விஷயம் வந்து 2500 ரூபா தாரம்னு சொன்னாங்க. 5 ஆண்டு காலம் முடிஞ்சும் மத்திய சர்க்காரு 2450 ரூபா கொடுக்கு. இவங்க ஒரு ரூபா போனஸ்ன்னு சொல்லி 2025 லாஸ்டில் நாங்கள் 2500 ரூபாய் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தவறான செய்தி. ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே 3500 ரூபா ஒரு குண்டாலுக்கு கொடுத்தா தான் எங்க வாழ்வாதாரம் செழிக்கப்படும் என்பது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதோட தாலிக்கு தங்கம் திட்டம் இருந்தது. விவசாயிகளுடைய பிள்ளைகள் தான் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் பயன்பெற்றோம். இப்போ வந்து அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏழை பெண்கள், எங்களை மாதிரி விவசாயிகளுடைய பிள்ளைகள் வந்து வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த திட்டங்களை பூரா கொண்டு வரணும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதோடு மட்டுமில்ல, வனவிலங்கு பட்டியலிருந்து காட்டு பணியை வந்து நீக்கணும். அது ஒரு சில மாவட்டங்களில் இருந்ததா சொன்னாங்க, அதை நீக்கணும்.
விவசாயிகளுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி அந்த மாநிலங்களில் விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுக்காங்க. ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாநிலங்களுடைய பின்பற்றி ஒரு ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு 20,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கினாம்னு சொன்னா ஆண்டாண்டு காலம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் செழிக்கும். விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தவர், விவசாயிகளோட விவசாயிகளாக இருக்காரு. அதோடு மட்டுமில்ல, ஐயா வந்து டெல்டா மாவட்டங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவித்த ஒரே தலைவர் நம்ம எடப்பாடியார் தான்.
விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். தாங்கள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு உரிய விலை வேண்டும். அதே போன்று அந்த பொருள்களை பாதுகாப்பு வைப்பதற்கு கொள்முதல் கிடங்குகள் வேண்டும். அந்த பயிர்களை அழிக்கக்கூடிய காற்று பண்டிகளை வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்க வேண்டும். அதே போன்று திமுக அரசு தேர்தலின் போது அளித்த ஒரு வாக்குறுதியை கூட விவசாயிகளுக்காக நிறைவேற்றவில்லை. விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்படவில்லை முழுமையாக. நகைக்கடன் தள்ளுபடி என்கிற பெயரில் திமுக காரர்களை தேர்வு செய்து தள்ளுபடி நடக்கிறது. இது எல்லாம் விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது. 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அந்த குறைகளை எல்லாம் சரி செய்து விவசாயிகளுக்காக வழங்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் நிவாரணங்களையும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், விவசாயிகளுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய புரட்சித் தமிழர் edappadi k palaniswamiயிடம் இந்த விவசாய பெருமக்கள் கோரிக்கை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. newsj செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் யூசுப்புடன் கோ ஜெயக்குமார்.